Hi guys, அனைவருக்கும் இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்தாச்சு, அடுத்து என்னதுங்க? கந்த சஷ்டி தான். கந்த சஷ்டினாலே முருகர் தான். முருகருக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேனும் திணை மாவு தான். அது நம்ம சேனல் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது தேன் திணை லட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 200 கிராம் அளவு திணை எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 30 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் கிளாத்தில் அந்த ஊற வச்ச திணையை நம்ம கொட்டி காய வைக்க போகிறோம். வீட்டுக்குள்ளே காய வச்சா போதும், ரொம்ப காயணும்னு அவசியம் இல்லை. நம்ம கை வச்சு தொட்டால் அது ஒட்டுற அளவுக்கு காய்ச்சா போதும். இப்போது திணை நல்லா காஞ்சிருச்சு. கை வச்சா லைட்டாக ஒட்டுற அளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும். இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். ரொம்ப பவுடராகவும் வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம். கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நம்ம அந்த லட்டு பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சின்ன சின்னதாக நறுக்கின பாதாம் இல்லை முந்திரி உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச திணை மாவு அதில் போட்டு நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுக்க போகிறோம். இந்த மாவு வறுக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்மெல் வரும். அந்த மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. பாகு பதம் அளவுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. பாகு பதத்துக்கும் கொஞ்சம் முன்னாடி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓரளவு திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அந்தளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சின்ன பிஞ்ச் உப்பும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வறுத்து வச்ச மாவை வந்து ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பாகு, இதோட கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். பாகு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக இருந்தால் நல்லாயிருக்கும். சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும்.
அந்த வெள்ளைப்பாகு வந்து ஃபுல்லாக ஈவனாக
அதனால் அது கரெக்டாக பண்ணிக்கோங்க. மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் தடவிட்டு லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான தேன் திணை லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே ஒரு 2 ஸ்பூன் தேன் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். இந்த சஷ்டிக்கு உங்கள் வீட்டில் இந்த தேன் திணை லட்டு செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, bye.